ஓம் அகத்தீசாய நம. அருள் அன்னையின் அருள் சக்தியின் தன்மையிலிருந்து, அருள் அன்னையின் அருள் சுலூப நிலையிலிருந்து பிரம்மலிபி சூட்சுமத்தை இயக்கி மகன் அகத்திய மகரிஷி அருளாக இறங்கி உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசினுள் கலியுக மாற்றத்திற்கு அறிமுக நிலையாக உலக பெரும் மாற்றம் உருவாகும் நிலை கருதி அகத்திய மாமகரிஷி அவர்கள் முருகப்பெருமான் திருவடியை வணங்கி சில சூட்சும நிலைகளில் மக்களை இயக்குவதற்கு கையாளும் வித்தை நிலையை உலகோர்கள் உணர்ந்து தெரிந்து அது வழியில் தன்னை இயக்கி பாமரரும் பக்குவம் பெற்று பகுத்தறிவு சிந்தனையில் மேன்மை பெற்று சித்தர்களாக உருமாறி நிற்பதற்கு எவரும் எவருக்கும் அடிமையல்ல என்ற மெய்த்தன்மையோடு வாழ்வதற்கு கலியுக மாற்றம் கருதி உபதேசிக்கும் ஞானமொழி ஆசிநூல். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பரா வித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி eight double two zero six two seven four one three. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலினை பார்ப்போம். கருணையின் பிறப்பிடமே கந்தா சரணம், காக்கும் குல குருவே சரணம், ஆறுமுகம் கொண்ட இறைவா சரணம், அகத்தியன் எந்தன் வாசியே சரணம். கருணையின் பிறப்பிடமாக விளங்குபவனே கந்தபெருமானே, உன் திருவடியை வணங்குகின்றேன். சித்தர்களை காக்குகின்ற குல தெய்வமாக விளங்குகின்ற குல குருவே, உன் திருவடியை பூஜை செய்கின்றேன். ஆறுமுகம் கொண்ட இறைவனே, உன் திருவடியை வணங்குகிறேன். அகத்தியன் எந்தன் வாசியின் உயிர் ஓட்ட நிலையாக விளங்குபவனே முருகா, உன்னை சரணடைகின்றேன். சரணடைந்து உந்தன் திருவடி தொழுது சத்தியத்தை உலகோர் அறியச் சொல்வேன். சித்தர்களின் உயிர் ஸ்தானம் நீயே முருகா, சித்தர்களின் மெய்நிலை நீயே கந்தா. இப்படி என்னுடைய உயிர் மூச்சாக இயங்குகின்ற வாசியின் உயிரோட்டமாக விளங்குகின்ற கந்தபெருமானே, உன் திருவடியை தொழுது தொழுது சத்தியத்தை உலகோர்கள் அறியும்படி யான் பேசப்போகின்றேன். சித்தர்கள் அனைவருக்கும் உயிர் ஸ்தானமாக விளங்குகின்ற முருகா, சித்தர்களின் மெய்நிலையாக விளங்குகின்ற கந்தா, கந்தனே கலியுக மக்களும் ஞானம் பெற காத்தருள அன்னையின் அகத்தியன் யானும் உனை வைத்து இயக்கும் உன்னத உயர் ஞானசக்தி ஊடக வழி பேசுகிறோம். கந்தபெருமானே, கலியுக மக்கள் ஞானம் பெறுவதற்காக காத்தருள வேண்டி அன்னையும் அகத்தியன் யானும் முருகா உனை சாட்சி வைத்து இயக்குகின்ற உன்னதமான உயர்ந்த ஞானசக்தி ஊடகம் என்ற இந்த ஞானசக்தி ஊடகம் யூடியூப் சேனல், அது வழியாக அகத்தியன் யான் பேசுகிறேன். என் சித்தர்கள் கூட்டமெல்லாம் எமை இயக்கி சிந்தனையில் கலந்து பேசுகின்றார்கள். பேசுகிறோம் சத்தியத்தை சத்தியத்தில் இருந்தே பேசும்படி செய்து வரும் இறையே குருவே, இனி ஒருபடி மேல்நிலை தொட்டு இயங்கும் இயக்கும் உலகையே ஞான சக்தி ஊடகம். நாங்கள் சத்தியத்தை பேசுகிறோம். எங்கிருந்து பேசுகிறோம்? சத்தியத்தில் இருந்து பேசுகிறோம். அப்படி எங்களை பேசும்படி சத்தியத்தில் இருந்து சத்தியத்தை பேசும்படி செய்து வருகின்ற இறைவனாக இருப்பவனே, குருவாக விளங்குபவனே முருகா, இனி இந்த ஞான சக்தி டிவி அப்படின்றது ஒருபடி மேல்நிலைக்கு உலகம் அறிய பிரபல்யமடையும். இந்த உலகத்தையே அது இயக்குகின்ற ஒரு உன்னத சக்தியாக செயல்படும் ஊடகம் இது. சித்தர்களின் கூட்டத்தால் இயக்கம் பெற்று உயர்வான ஞான மொழிகளை வெளிப்படுத்தும். இறையென்றும் குருவென்றும் பிதற்றும் மூடர்களை இனிதொட்டு தோலுரித்து சாட்டையடி வழங்கும். இந்த ஊடகத்துல சித்தர்கள் கூட்டத்தில் இருக்கின்ற அருளாளர்கள் அனைவரின் மூலமாக இயக்கங்கள் வெளிப்பட்டு உயர்வான ஞான மொழிகளை வெளிப்படுத்தி நிற்கின்ற காரணத்தினால் இந்த உலகத்துல அற்ப மானிடர்கள் தன்னைத்தானே இறைவன் என்றும் குருவென்றும் மூடர்களாக மாறி நின்று பிதற்றி மக்களை முட்டாளாக்குகின்ற அந்த கூட்டத்தை இனி தோலுரித்து சாட்டையடி கொடுப்போம் ஞானசக்தி ஊடக வழி. வழங்கும் பாமரருக்கும் பகுத்தறிவின் உச்ச நிலையை வருமுலகில் ஞானசக்தி ஊடகத்தை தொடுபவர்களிட தொடுபவர்களெல்லாம் சத்தியமாய் சண்முகனே உன்னருளால் என்னருளால் சத்தியத்தை உணர்ந்துமே ஞானியாகி மிளிருவர். பாமரருக்கும் பகுத்தறிவின் உச்ச நிலையை இந்த காலகட்டத்தில், இனி வரும் காலகட்டத்தில் இந்த ஞான சக்தி ஊடகம் என்ற அந்த சத்தியத்தை தொடுபவர்களுக்கு கிடைக்கும்படி செய்யுவோம்.
சண்முகனே உன்னருளாலேயும் என்னுடைய அருளாலேயும் சத்தியத்தை உணர்ந்து ஞானியாக மாறுவார்கள். இந்த ஞான சக்தி ஊடகத்தை பின்பற்றி தொடர்ந்து வந்தால், தொட்டு நின்றால் மிளிருவர் குன்றின் மேல் இட்ட விளக்காக மக்களெல்லாம் ஞானியாக மாறி நிற்க மதிமயக்கும் கூட்டமெல்லாம் வேரோடு அழியும். மனமெனும் மந்திர சாவியை தருவோம். அவர்கள் எல்லோரும் பகுத்தறிவில் சிறந்து நின்று ஆன்மீக அருளை அறிவை பெற்று குன்றின் மேலிட்ட விளக்காக மிளிர்வார்கள். மக்கள் எல்லோரும் ஞானியாக மாறிவிடுவார்கள். மதியை மயக்குகின்ற கூட்டம் நிறைய பேர் இருக்குது. இந்த வித்தை தரேன், அந்த வித்தை தரேன், இந்த பயிற்சி தரேன், அந்த பயிற்சி தரேன் அப்படின்னு குருவாக தன்னை முன்னிறுத்தி அடிமைகள் கூட்டத்தை உருவாக்குகின்ற அந்த மதிமயக்கக்கூடிய கூட்டமெல்லாம் வேரோடு இனி அழிந்து போகும். பார்க்கறதுக்கு நல்லவ மாதிரியே இருப்பான், நல்ல விஷயம் சொல்கிற மாதிரி இருக்கும். நான் குரு இல்லைன்னு சொல்லி தானுக்கு கீழே பல அடிமைகளை வச்சுக்கிட்டு நடமாடிக்கிட்டே இருப்பான். இனிப்பான வார்த்தைகள், ஆனால் விஷமாக இருக்கும். சூழ்ச்சி வஞ்சங்கள் கொடூரமாக மனதில் இருக்கும். வெளியே தத்துவத்தை பேசி மதிமயக்குவான். ஆனால் தன்னிலைக்கு பிறரை உயர்த்தாமல் தன்னை மேல்நிலையிலேயே வைத்து பிறரை கைத்தட்டுகின்ற கூட்டங்களாக உருவாக்கி மகிழ்வான். அவனை எல்லோரையும் வேரோடு நாங்கள் அழிப்போம். மனமெனும் மந்திர சாவியை எல்லோருக்கும் நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி விட்டுடுவோம், கொடுத்துருவோம். அதுதாண்டா கீ, இதை போட்டு திறந்துக்கிடா அப்படின்னு தருவோம். மூவினையை நீக்கும் வித்தை தரணிதனில் இறைநிலை சிகிச்சை எனும் அன்னையளித்த அருள் கொடையை உலகோருக்கு அகத்தியன் என் அடிமை வழி உலகறியச் செய்வோம். மூவினையை நீக்குகின்ற வித்தையை நாங்கள் தருவோம். அந்த மந்திர சாவியை கொடுத்து, மனமெனும் மந்திர சாவியை கையில கொடுத்து அதை போட்டு தரப்பா, உன்னுடைய மூவினை குற்றங்களும் நீங்கும். சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் எல்லாம் போயிடும். இறைநிலை சிகிச்சை அப்படின்ற ஒரு சூட்சும வித்தை மூலம், அந்த அருள் கொடை மூலம் இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அகத்தியன் என் அடிமையாகிய அன்னை ஆதிசக்தியின் அருள் அடிமையாகிய பிரம்மஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார் என் அடிமை வழி உலகறியச் செய்வோம். செய்வோம் மாபெரும் உலகமாற்றம் இது வழி. சித்தர்களின் மெய்ஞான கல்வி இதுவே. இறைநிலை, இறைத்துகள், இருப்பு, இயக்கம், இயற்கை இறைநிலையின் தன்மாற்றத்தை உரைப்போம். மாபெரும் உலக மாற்றம் இந்த இறைநிலை சிகிச்சை அப்படின்ற ஒரு பயிற்சி மூலம் இந்த என் அடிமை விஜயகுமார் மூலம் நான் இறங்கி பேசி சில உலக மாற்றத்தை செய்து காண்பிப்போம். சித்தர்களினுடைய உண்மையான மெய்ஞான கல்வி இதுதான். சித்தர்கள் பேரை சொல்லி ஏமாத்துற கூட்டம் எல்லாம் இனி வேரோடு அழியும். இந்த மெய்ஞான கல்வியை கேட்பவர்கள் எல்லாம் ஞானி ஆவார்கள். இறைநிலைன்னா என்ன, இறை துகள்னா என்ன, இருப்பு நிலைன்னா என்ன, இயக்க நிலைன்னா என்ன, இயற்கைன்னா என்ன, இறைநிலை எப்படி தன்மாற்ற நிலையை அடைந்து ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறு அறிவு கொண்ட மனிதனாக வந்திருக்கிறான் என்ற அந்த சத்தியத்தை எல்லாம் நாங்கள் போதிப்போம். உரைப்போம் மாபெரும் சூட்சுமத்தை விளையாட்டாய். உரைப்பதை உணர்ந்து ஏற்கும் உலகமே. உயிரை உணர்வுடன் உணர்ச்சியுடன் ஒப்பிட்டு உயர்யோக நிஷ்ட நிலை சித்திக்க போதிப்போம். மாபெரும் சூட்சுமத்தை நாங்கள் விளையாட்டா சொல்லிட்டு போக போகிறோம். உரைப்பதை உணர்ந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற மானிடர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி நிலை கொண்ட உயர்மட்ட பயிற்சியாக அது இருக்கும். உயிரை உணர்வோடு உணர்ச்சியோடு ஒப்பிட்டு பார்த்து உயர்ந்த யோகத்தின் தன்மையாகிய நிஷ்டை நிலை சித்திக்க வேண்டிய வழிமுறைகளை நாங்கள் போதிப்போம். போதிப்போம் அஜபையின் சூட்சுமத்தை நாங்கள் போதிப்போம். வாசியின் இயக்கத்தை நாங்கள் காக்கும் கடவுளே கந்தானியும் கருணைப்பட விதிமாற்றம் வருவோர்க்கு அருள்வாய். அஜபை அப்படின்ற அந்த சூட்சும வித்தை, குண்டலி அதனில் கூடிய அஜபை அப்படின்னு சொல்ற விநாயக பெருமானினுடைய விநாயகர் அகவல்ல அவ்வை பிராட்டி சொல்லுகின்ற அந்த அதை அஜபையினுடைய சூட்சுமத்தை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுவோம். வாசியினுடைய இயக்கத்தை நாங்கள் காட்டித் தருவோம். காக்கும் கடவுளாக விளங்குகின்ற முருகப்பெருமானே, நீயும் கருணையோடு விதிமாற்றத்தை எல்லாம் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துகின்ற வருவோருக்கு அருளாக வழங்க வேண்டும். அருள்வாய் தண்டபாணி தெய்வமே சித்தகதி, அருள்வாய் வேலின் சூட்சும ரகசியம், ஆனைமுகன் ஆறுமுகன் சூட்சுமம் எல்லாம் அறிவிப்பாய் பாமரரும் எளிதாய் உணர. தண்டபாணி தெய்வமே, அந்த பயிற்சி வகுப்புல எல்லோருக்கும் வரவங்க எல்லோருக்கும் சித்தகதியை நீங்கள் வழங்க வேண்டும். அந்த வேல் வழிபாட்டினுடைய சூட்சுமத்தை நீங்கள் சொல்லித்தர வேண்டும். ஆனைமுகன்னா யார், ஆறுமுகன்னா யார் அப்படின்ற சூட்சுமத்தெல்லாம் மக்களுக்கு நீங்கள் தான் பாமரரும் எளிதாய் உணரும் விதமாக பக்குவமான அருள்நிலை மந்திரச் சொல்களால் இயக்கித்தர வேண்டும். உணரவே செய்திடு உன்னடி தொழுதேன், உயர்வான வாக்குத்தா வரம்தா இறைவா, எனதருளை முழுதாக பெற்றவனே அகத்தீசா, என் நிலையில் என் நிலையும் அறிவிப்பாய் அறிவேன்.
இப்படி பாமரர்கள் உணரும்படி முருகப்பெருமானே நீ செய்திடு, அதற்காக உன் திருவடியை மண்டியிட்டு வணங்கி தொழுது நிற்கின்றேன். உயர்வான வாக்கையும் வரத்தையும் இந்த என் எண்ணமெல்லாம் பூர்த்தியாகுவதற்கு நீ வரமாக வழங்கு, வார்த்தையாக பேசு இறைவா என்று முருகப்பெருமானை அகத்திய மகரிஷி அவர்கள் பணிந்து நிற்க முருகப்பெருமான் வாய் மலர்ந்து அருள்மொழிகளை பேசுகிறார். எனதருளை முழுதாக பெற்றவனே அகத்தீசா. அதாவது தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒம்பது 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 பர்சன்டேஜ்னா கூட முழுசு கிடையாது, நூறு பர்சன்டேஜ்ன்றதான் முழுசு. அத்தனை பர்சன்டேஜ் நூற்றுக்கு நூறு விழுக்காடு முழுவதாமாக முருகப்பெருமானின் அருளை பெற்ற அகத்தீசன் என்ற அந்த அதிகாரத்தை முருகப்பெருமான் வெளிப்படுத்தி, என் நிலையில் என் நிலையும் அறிவிப்பாய் அறிவேன். என்னுடைய நிலையிலிருந்து எந்த நிலையை பற்றி சூட்சுமத்தையும் நீ அறிவிக்கின்ற ஆற்றலும் அதிகாரமும் பலமும் பெற்றவன், அதை யான் அறிவேன். அறிவேன் நான் வேறு நீ வேறு அல்ல. அகத்தியன் நீ கேட்பதும் கொடுப்பதும் என்னாலே, வாக்கும் வரமும் கேட்பது நியாயமில்லை, வாக்கும் வரமும் நீயே என்பேன். அப்படி சூட்சுமத்தை எல்லாம் உணர்ந்து இருக்கக்கூடிய அகத்தீசா, நான் வேறு நீ வேறு அல்லப்பா. என்னிடம் நீ கேட்பதும் உனக்கு யான் உபதேசிப்பதும் என்ற ஒன்று இனி எப்பொழுதும் இல்லை. அகத்தியன் நீ கேட்பதும் கொடுப்பதும் என்னாலே. நீ கேட்கறது கூட என்னால தான், கொடுக்கறது கூட என்னால தான். அதை நானும் நீ கேட்கல நான் கொடுக்கல, ரெண்டும் ஒண்ணுதான்பா. வாக்கும் வரமும் கேட்பது நியாயமே இல்லை அப்பா. வாக்கும் வரமும் நீயே என்று முருகப்பெருமான் யான் உனக்கு பெருமை சேர்க்கிறேன் அப்பா. அதுல எந்தவித பாகுபாடும் நிலை மாறுபாடும் இல்லை. நாம் இருவரும் ஒன்றான ஜோதி அப்பா. என்பேனே கந்தனும் கருத்தாக உனக்கு என்னிடம் பணிந்து கேட்க அமைப்பு உந்தனுக்கு ஒருபோதும் இல்லை என்பேன். உத்தம ஞானியே கட்டளையிடு எனக்கு. கந்தன் கருத்தாக உந்தனுக்கு இந்த வார்த்தையை சொல்றம்பா. என்னிடம் இனி நீ பணிந்து கேட்கக்கூடிய அமைப்பு அகத்தியனாகிய உனக்கு ஒருபோதும் இந்த கலியுகத்தில் மட்டும் இல்லை, எந்த யுகத்திலையும் அது இல்லை. ஏன் அப்படின்னா நீ உத்தமமான ஞானி அப்பா. நீ விரும்பியதை நான் கொடுத்தே தீர வேண்டும். எனக்கு கட்டளையிட்டால் கூட அதை நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். வேண்டுதல் என்ற நிலையும் வரம் என்ற நிலையும் நீ கேட்பதே கூடாது. கட்டளையிடு, நான் அதை நிறைவேற்றித் தருவேன். எனக்குமே உனைவிட்டால் உற்றதுணை இல்லை. எங்கும் எப்போதும் நான் இருக்கும் இடமெல்லாம் தட்டாது என் வடிவில் நீயும் இருப்பாய். தண்டபாணியனை தொழுதலும் ஒன்றுதான். எனக்கும் உனக்கு எப்படி கந்தபெருமான் என்னை விட்டா வேற வழி இல்லையோ, அது போல அகத்தீசா உன்னை விட்டால் எனக்கு உற்ற துணை இந்த உலகத்தில் இல்லை அப்பா. எங்கும் எப்போதும் நான் முருகன் இருக்கின்ற இடமெல்லாம் நீ என் ரூபத்தில், என் வடிவத்தில், என் சொரூபத்தில் நீ அடக்கமாகி இருப்பாய், இது சத்தியம். தண்டபாணி என்னை தொழுவதும் ஒன்றுதான், ஒன்றுதான் அகத்தியன் உனை தொழுதல் கூட. ஒன்றான நமக்குள்ளே கேட்பதும் பெறுவதும் இல்லை அகத்தியனே என் வாக்கு இதுவே. இனிய மொழி பேசிய கந்தா சரணம். அதனால முருகப்பெருமான் தண்டபாணியாகிய என்னை தொழுவதும் அகத்தியர் உனை தொழுவதும் தொடுவதும் ஒன்றுதான். நமக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் இல்லை. நீ கேட்கறது, நீ பெறுவது, நான் கொடுப்பது என்ற அந்த நிலையெல்லாம் கடந்து ஒன்றான தன்மையில் நாம் இருக்கிறோம். என் வாக்கு இதுதான் உந்தனுக்கு என்று முருகப்பெருமான் சொல்லிவிட மறுபடி அகத்தீச மகரிஷி முருகனை பற்றி பணிந்து தொழுது வணங்கி தன் வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். இனிய மொழி பேசிய கந்தாசரணம். என் காதுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி பேசி என்னை திகிட்டச் செய்த முருகா, உன் கருணையை இனிய மொழிகளை நான் கண்டு பேரானந்தமடைந்து ஆனந்த கண்ணீர் ததும்ப உன் திருவடியை சரணாகதி அடைகிறேன். இப்படி ஒரு குருவா, இப்படி ஒரு இறைவனா என்ற பெருமிதம் யான் கண்டேன். அது நிலையை உலகோரெல்லாம் அடைய வேண்டும். சரணம் சரணம் என்று கோடி முறை கூறினாலும் சண்முகனே உனக்கு இணை நீயே அப்பா. எந்தனை வழிநடத்தும் குகனே குருவே, எடுத்துரைப்பேன் சத்தியத்தை உலகோர் அறிய. சரணம் சரணம் சொல்லிட்டு கோடி முறை இந்த அகத்தியன் சொன்னாலும் முருகப்பெருமானே உனக்கு இணை இந்த உலகத்தில் யாருமே இல்லையப்பா, நீதான்ப்பா இந்த உலகத்தில் இணையானவன். எந்தனை வழிநடத்தக்கூடிய குக பெருமானே குருவே, நான் நீ சொன்ன இந்த வார்த்தை போதும், சத்தியத்தை உலகோர் அறிந்து கொள்ளும்படியாக நான் எடுத்து உரைக்கப் போகின்றேன். அறியவே அகத்தியன் என் அடிமை மூலம் ஆற்றல் பட ஞானம் பேசி ஞான யுகம் படைப்பேன். இறைநிலை சிகிச்சை எனும் வித்தை மூலம் இயற்கையில் பெரும் மாற்றம் ஏற்படுத்தி மகிழ்வோம். அப்படி உலகம் எளிமையாக இந்த மெய்ஞானத்தை அறிந்து கொள்ள அகத்தியனின் அடிமை மூலமாக ஆற்றல் பட ஞானத்தை பேசி ஞான யுகம் படைப்பதற்கு நாங்கள் சூட்சுமத்தை கையாளுவோம். இறைநிலை சிகிச்சை அப்படின்ற அந்த வித்தை பயிற்சி வழிமுறைகள் மூலம் இயற்கையில் பெரிய மாற்றத்தையே நாங்கள் ஏற்படுத்தி மகிழ்வோம். இயற்கையிலேயே ஏற்படுத்துவோம், இயற்கையாக ஏற்படுத்துவோம், மகிழ்வோம். உலகமெல்லாம் மெய்ஞானம் பேசி மக்களுக்கு மனோதிடம் திடசிந்தை யூக ஆற்றல் பயிற்சி வழி அளித்து உலகம் காக்க பாமரரை காத்திட பயிற்சி வழி அருள்வோம்.
அப்படி மகிழ்ந்து உலகமெல்லாம் ஞானத்தை பேசி நாங்கள் செல்லுவோம். மக்களுக்கு மனோதிடம், திடசிந்தை, யூக ஆற்றல் எல்லாம் நாங்கள் அளிக்கின்ற இந்த பயிற்சி வழி பெற்று உலகம் காப்பதற்கு அவர்கள் கருவியாக இயங்க, எங்கள் பாமரரை எல்லாம் காத்திட இந்த பயிற்சியை எளிமையாக இலவசமாக மக்களுக்கு வழங்குவோம். அருள்வோம் பயிற்சியில் கலக்கும் மக்களுக்கு அகத்தியன் என் சித்தர்கள் கூட்ட மெய்நிலையை கந்தனே நீ அளித்த வரம் மா பெரிது கலியுகத்தை சடுதியில் ஞான யுகமாக்கி மகிழ்வோம் ஆசிமுற்றே. அருளை தருவோம். இந்த பயிற்சியில கலந்து கொள்கின்ற மக்களுக்கெல்லாம் என்ன அருள் அப்படின்னா, அகத்தியன் என் சித்தர்கள் கூட்டத்தினுடைய மெய்ஞான சக்தியின் ரகசியத்தை, மெய்ப்பொருளின் தன்மையை முழுவதுமாக வழங்கி மகிழ்வோம். கந்தனே, நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம், நீ அளித்த வரங்கள் எல்லாம் மா பெரியதப்பா. இந்த கலியுகத்தை மிக மிக சடுதியில் ஞான யுகமாக்கி சித்தர்கள் நாங்கள் மகிழப் போகின்றோம் என்ற சத்தியத்தை எடுத்துரைத்து ஆசீர்வாதம் தந்து ஞானசக்தி ஊடக வழி இது நூலை பிரகடனப்படுத்தச் சொல்லி கட்டளையிட்டு இது ஜீவமொழி ஆசினூல் உபதேசத்தை மகன் அகத்திய மாமகரிஷி அவர்கள் வெளிப்படுத்தி நிறைவு செய்து கொள்கின்றார்கள். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம. ஆசான் குறிப்புல மகன் அகத்திய மாமகரிஷி அவர்கள் உலகத்தில் மக்களை முட்டாள்களாக்கி மதிமயக்கி மாயையில் சிக்க வைத்து தன்னை இறைவன் என்றும் குருவென்றும் பிரகடனப்படுத்தி அடிமை கூட்டத்தை உருவாக்குகின்ற அயோக்கிய ஆன்மீகவாதிகளினுடைய பிடியிலிருந்து ஆறுமுகன் துணையினால், அன்னையினுடைய கருணையினால், அகத்தியன் அவரின் தலைமையினால், அகத்தியர் அடிமை மூலம் இறைநிலை சிகிச்சை என்ற உன்னதமான ஒரு பயிற்சி நிலையை, பயிற்சியை, வித்தையை உலகோர் அறிந்து கொள்ள, அதில் மெய்ஞானத்தை பற்றியும் இறைநிலையை பற்றியும் இயற்கையை பற்றியும் உடல் உயிர் மனதை பற்றியும் உணர்வு உணர்ச்சியை பற்றியும் இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தை பற்றியும் வாசியினுடைய சூட்சுமத்தை பற்றியும் அஜபையினுடைய தத்துவ நிலையை பற்றியும் வெளிப்படையாக அனைவரும் உணரும்படி எடுத்து சொல்லி ஒவ்வொருவரையும் சித்தராக்கி நாங்கள் மகிழ்வோம். அதற்குண்டான ஒரு விதையை இதுகாலம் ஞானசக்தி ஊடகத்தில் இது வாக்காக ஞான மொழியாக ஜீவ ஆசி நூலாக நாங்கள் வெளிப்படுத்தி நிற்கின்றோம் என்ற சத்தியத்தை ட்ரெய்லராக வெளிவிட்டு அகத்திய மாமகரிஷி அவர்கள் இந்த ஜீவநாடி விளக்கம் மற்றும் ஆசான் குறிப்பு இவற்றை மனமகிழ்ந்து உலகோருக்கு வெளிப்படுத்தி மன நிறைவோடு அகத்தியத்துள் ஜோதியாக மிளிர்கின்றார்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.